வணக்கம் நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகான் ஸ்ரீ சாங்கு சித்தர். இவர் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சென்னையில் கிண்டி, இந்த MKN ரோடுன்னு சொல்லுவாங்க. அங்கே தான் வந்து இவருடைய ஜீவசமாதி இருக்குது. இவருடைய ஜீவசமாதி வந்து இப்போ புதுப்பிச்சுட்டு நல்லா புதுசாக கட்டிட்டாங்க. உன்னுள் உத்தமனை காணும் வழி சாகா கல்வி அப்படின்னு சொல்லியிருப்பார். சாகா கல்வி தான் இந்த உலகத்திலேயே உண்மையான மெய்க்கல்வி அப்படின்றத நம்ம மகான்கள் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இவர் வந்து நமது வள்ளலார் அவர்கள் எழுதிய ஒழிவில் ஒடுக்கம் அந்த புத்தகத்தால் வந்து ரொம்ப ஈர்க்கப்பட்டவர். அந்த ஒழிவில் ஒடுக்கத்தை வந்து இவர் படித்து அதன் பிறகு இவர் வந்து பெரிய சித்தராகவும் மாறியிருக்கிறாரு. இவர் அந்த காலத்தில் ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் தான் வாழ்ந்திருக்கிறாருங்க. 1900 அந்த ஆண்டில் தான் வந்து இவர் ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறாரு. நிறைய சித்துக்கள் செய்தவர் இவர். சக்தி வாய்ந்த இந்த மகானுடைய ஜீவசமாதியில் வியாழக்கிழமையில நாங்கள் ஒரு நாள் வரும்பொழுது அன்னதானம் அதெல்லாம் கூட கொடுத்துட்டு இருந்தாங்க. பழைய இந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜீவசமாதி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அழகாக மாற்றி வடிவமைத்து கட்டிட்டாங்கங்க. வாய்ப்பு இருந்தால் ஒரு முறை வந்து தரிசனம் பண்ணுங்க.